ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. கிரீஸ் நாட்டில் ஒரு தீவுல விமான நிலையம் ஒன்று புதுசா அமைப்பதற்காக ஆயத்த பணிகள் நடைபெற்று வந்தது. இதுக்கான அடித்தளத்தை அமைக்க நிலத்தை அவங்க தோண்டினப்போ திடீரென பூமிக்கு அடியிலிருந்து ஒரு விசித்திரமான அமைப்பு வெளியே வந்தது. இந்த அமைப்பை ஆராய்ச்சி செய்த பொழுது அது 4000 ஆண்டுகள் பழமையான அமைப்பு என தெரிய வந்திருக்கு. மிகப்பெரிய சக்கரம் போல காட்சியளிக்கக்கூடிய இந்த அமைப்பு கிமு 2000-லிருந்து 1700 வரைக்கும் பயன்படுத்தப்பட்ட மினோவான் நாகரீகத்தை சேர்ந்ததா இருக்கலாம் என ஆராய்ச்சியாளர்கள் கருதுகிறார்கள். ஏன்னா கிரீட்டில் உள்ள நினைவு சின்ன அரண்மனையும் இதே காலகட்டத்தில் கட்டப்பட்டது. அதனால மினோவான் நாகரிகத்தோட தொடர்புடைய முன்பு கண்டுபிடிக்கப்பட்ட கட்டமைப்புகளைப் போலவே இந்த கட்டமைப்பின் செயல்பாடு என்னவாக இருந்திருக்கும் என்பதை விஞ்ஞானிகள் தொடர்ந்து ஆராய்ச்சி செய்து வருகிறார்கள். ஒரு பெரிய சதுக்கம் போல காட்சியளிக்கக்கூடிய இந்த அமைப்பின் மொத்த பரப்பளவு 19,000 சதுர அடி. இந்த அமைப்பு 157 அடி விட்டம் கொண்டதாகவும் மினோவான் கல்லறைகளைப் போல காட்சியளிப்பதாகவும் விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. இப்போ கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இந்த அமைப்புக்கு அருகில பழங்கால விலங்குகளின் எலும்புகளும் எச்சங்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதனால பண்டைய காலத்துல இந்த இடத்துல பல்வேறு விதமான சடங்குகளும் செய்யப்பட்டிருக்கலாம் என நம்பப்படுது. இப்போ தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் இந்த இடத்தை ஆய்வு செய்ய தொடங்கியிருப்பதால விமான நிலைய பணிகள் நிறுத்தப்பட வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுது. இந்த ஆய்வுகள் முடிந்த பிறகு இன்னும் பல்வேறு தகவல்கள் இங்கிருந்து கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுது.